நமது பாரம்பரிய இசை மற்றும் நடன விழா இந்தியாவிற்கும் ஆசியானுக்கும் இடையில் ஆழமான கலாச்சார பண்பாட்டை வேரூன்றச் செய்கிறது. இவ்வகையான நிகழ்வொன்று இங்கு பிரிக்ஃபீல்ட்ஸ் நுண்கலை கோயிலில் மிக விமரிசையாக கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இசை மற்றும் நடன பயணம் எனும் தலைப்பில் அவ்விழா நடைபெற்றது. இந்த நல்லிணக்க கலாச்சார விழாவிற்கு மலேசியாவிற்கான இந்திய தூதர் பி என் ரெட்டி மற்றும் நம் நாட்டின் பிரதமர் துறைக்கான சட்ட சீர்திருத்தங்கள் துறை துணை அமைச்சர் எம் குலசேகரன் ஆகியோர் சிறப்பு வருகை புரிந்தனர். ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவுடன் ஆசியா நாடுகள் ஒன்றை தொடர்படுத்தும் இந்த கலாச்சார நல்லிணக்க இசை விழாவில் இம்முறை இந்தியாவின் கலாச்சார நிகழ்வுகளுடன் மலேசியா மற்றும் கம்போடியா முதலிய ஆசியா நாடுகளின் பாரம்பரிய நடனங்களும் இடம்பெற்றன. மேலும் ஆசியா நாடுகளில் பிரபலமாக விளங்கும் மூங்கில் நடனம், ராமாயணம் நாடகம் போன்றவையும் படைக்கப்பட்டது. வருகை தந்திருந்த பார்வையாளர்களின் மிகுந்த கவன ஈர்ப்பாக இவ்விழா அமைந்திருந்த வேளையில் இந்த கலாச்சார நிகழ்வுடன் கோலாலம்பூரில் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் பாரத் கிளப்பின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா கொண்டாட்டமும் ஒரு சேர அனுசரிக்கப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.